யாழினி, ஏன் அடம் பிடிக்கிற? சாப்பிட்டுடா. ஒழுங்கா சாப்பிட்டா தானே சீக்கிரமாக நீ பெரிய பாப்பா ஆக முடியும்.
எனக்கு வேணாம்மா.
ஆளுமா, அடம் பிடிக்கக்கூடாது. நீ ஸ்கூலுக்கு போகணுமா வேணாமா?
போகணும்மா. அண்ணா, எனக்கு தோசை வேணாம்.
ஒரே ஒரு வாய் வச்சுக்கடாம்மா. என் செல்ல குட்டி தானே நீங்கள், சாப்பிட்டுங்கடா.
ஆமா, வேணாம்மா.
ஏம்மா, தோசை எதுவும் உனக்கு பிடிக்கலையா? அம்மா வேற ஏதாச்சும் செஞ்சு கொண்டு வரவா? ஆ, அப்பயாச்சும் சாப்பிடுவியா?
ஆஹா, எனக்கு எதுவுமே வேணாம். எனக்கு சாக்லேட் தான் வேணும்.
யாழினி, நீ இப்போ ரொம்ப குறும்புத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்ட. நான் சொல்கிற பேச்சை நீ கேட்கவே மாட்டேங்கிற. சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது, சளி பிடிச்சிக்கும். அடி வாங்க போகிற பாரு நீ.
எனக்கு வேணாம், எனக்கு சாக்லேட் தான் வேணும்.
அழுதா நான் சாக்லேட் வாங்கி தந்துடுவேனா? உன்னால் எவ்வளோ நேரம் அழ முடியுமோ அழு, சரியா?
அம்மாவும் பொண்ணும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹே நிமி, உமா, ரெண்டு பேரும் வாங்க, உட்காருங்க. ம், வரோம் வசந்தி.
ஏண்டி பிள்ளை அழுதுட்டு இருக்கா, என்னாச்சு?
இவ தானே அழட்டும் அழட்டும். இப்பெல்லாம் ரொம்ப குறும்புத்தனம் பண்ண ஆரம்பிச்சிடாடி. என் சொல்லு பேச்சு சுத்தமாக கேட்கவே மாட்டேங்கிறா. தோசை ஊட்டி விட்றேன், வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறான்னா சாக்லேட் வேணும் அது வேணும்னு இருக்கா. அதான் அழட்டும்னு விட்டுட்டேன். அட வசந்தி, அவ தான் சாக்லேட் கேட்குறாள்ல, பேருக்கு ஒரு பீஸை கொடுத்து தோசையை சாப்பிட வைக்க வேண்டியது தானே. எங்க உமா, இவ தானே சாக்லேட்டை ஒரு பீஸ்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டா, ஃபுல்லாக கொடுத்தா தான் சாப்பிடுவா.
அலினி, அழக்கூடாதுடா. அத்தை உனக்கு சாக்லேட் வாங்கி தரேன், சரியா? இப்போ நீங்கள் தோசை சாப்பிடுங்க.
எப்போ வாங்கி தருவீங்க அத்தை?
நீங்கள் தோசை சாப்பிடுங்க, கடைக்கு போய் அத்தை வாங்கி கொடுக்குறேன், சரியா? ரெண்டு சாக்லேட் உனக்கு வாங்கி தரேன்.
ம், சரி அத்தை.
வசந்தி, அந்த தோசையை கொடு, நான் ஊட்டி விடுறேன்.
எப்படியோ ஒரு அரை தோசையாச்சும் சாப்பிட வச்சிருடி, எனக்கு அதுவே போதும்.
அதெல்லாம் நான் சாப்பிட வச்சிருவேன்டி.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு இவ பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டட்டும், அதெல்லாம் அப்புறம் குடிச்சுக்கலாம்.
அடியே உமா, நீ வேணா அப்புறம் குடிச்சுக்க, எனக்கெல்லாம் எடுத்துட்டு வாடி வசந்தி.
ஏண்டி, இப்போ தான் நான் 10 தோசை சுட்டு கொடுத்தேன், அதுக்குள்ளே எப்படிடி உனக்கு மட்டும் பசிக்குது? இது என்ன வயிறா இல்லை சாப்பாடு அண்டாவாடி? இப்போ தான் நான் சொல்லி வாய முடலை, 10 தோசை சாப்பிட்டதுக்கான சாட்சி இந்த ஏப்பந்தாண்டி.
எடியே, கண்ணு வைக்காத, அப்புறம் நான் வளர மாட்டேன்.
யாரு நெய்? ஆமாம் ஆமாம், நீ இதுக்கு மேலே வேற வளரணுமா? இந்த வளத்தையே போதுண்டி, இன்னும் வளர்ந்தா இந்த உலகம் தாங்காதடி. ஐயோ, ரெண்டு பேரோட காமெடியாக தான் இருக்குது. சரி, ரெண்டு பேரும் இருங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்தே நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆமாம் வசந்தி, இவகிட்டலாம் பேச முடியாது, நீ காஃபியை போட்டு எடுத்துட்டு வா, வேற என்ன பண்ணுறது?
யாருக்கிட்ட? இந்த நிம்கிட்டயா? சரி வசந்தி, காஃபியை போட்டு ஸ்ட்ராங்காக எடுத்துட்டு வா.
ம், சரிங்க மேடம்.
ஏய்.
யாரு ஏய் ஓயின்ட்டு இருக்கா? ஏய் ஓயின்னு சொல்கிறவங்க முன்னாடி வாங்க.
ஏய், நீங்களா யாரடி?
நாங்களா இருக்கிறோம், நீ யாரடி கிளவி?
ஏய், என்ன பார்த்து யாரடி கேள்வி கேட்குறது? நீங்களா யாரடி?
அடிங், நான் கேள்வி கேட்டிருக்கேன், நீ யாரு சொல்லு கிளவி.
ஏய், அதான் நாங்கள் தான் கேட்டுட்டு இருக்கோம்ல, நீ யாரு?
சீ அத்தை, இது என்னோட பாட்டி தான்.
யாருடா இந்த கிளவியா?
ஆமா அத்தை, இந்த பாட்டி தான் அம்மாவை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, திட்டிட்டே இருப்பாங்க. அந்த பாட்டி தான் இது.
ஓஹோ, அப்போ அந்த குடும்பக்கார மாமியார் இவதானா? இவளை எனக்கு வச்சு செஞ்சிடணும். அழுக்குட்டி, நீ பெட்ரூம் போ.
ஆ ஓகே அத்தை.
ஏய் சின்ன பாண்டு, எங்கடி போற? நில்லு.
உன்கிட்ட எனக்கு பேசணும்னு அவசியம் இல்லை. சீ போ.
ஏய், யாரடி இந்த கிழவி?
ஏய், இவ தான் வசந்தியோட குடும்பக்கார மாமியாரடி.
ஓ அப்படியா? இப்போ எதுக்குடி இங்கே வந்திருக்கா இவ?
அதான் தெரியல. இரு, இன்னைக்கு இவளை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது.
ம், ஆமாடி ஆமாம். ஏய், நீங்களாம் யாரடி? ஆ.
நாங்கள் யாராக இருந்தால் உனக்கு என்ன கிளவி? உனக்கு இங்கே எங்கே என்ன வேலை?
ஆ, என் மருமகளை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்தேன். ஓஹோ, உனக்கு உன் மருமகன் ஞாபகம்லாம் இருக்கா? அடியே, உங்ககிட்டலாம் பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஏய் வசந்தி, ஏய் வசந்தி, வாடி.
என்னம்மா, அவளை பார்த்துட்டியா?
இது யாரடி?
இரு இரு, யாருன்னு கேட்கலாம்.
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும். இவளுக்கு யாருன்னே தெரியல, கேள்வியா கேட்டு கொள்றாளுகடா. உன் பொண்டாட்டியை நான் என்ன பார்க்கல.
அடப்பாவி, இவனா வசந்தியோட புருஷன்? ஐயோ, என்ன கிழவ மாதிரி இருக்கான்.
அட ஆமாடி, கண்டிப்பாக வசந்திக்கும் இவனுக்கும் 10-15 வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்கும்டி. எப்படி தான் அவன் கூட குடும்பம் நடத்தினாலோ.
ஆமாடி, பாவம்.
இவன் கூட குடும்பம் நடத்தினதே பெருசு, இதில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அவ சேவை பண்ணணுமோ?
ஆமாடி, அவளோட லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு. இனிமேலாச்சும் நம்ம கண்டிப்பாக அவளுக்கு ஒரு நல்ல லைஃப்பை அமைச்சு கொடுக்கணும்டி.
ஆமாடி, இவங்க ரெண்டு பேரை பார்த்தாவே காட்டு மிராண்டி கூட்டம் மாதிரி தான் இருக்கு. சீக்கிரமாகவே டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும்டி. ஏய், முதல்ல இவளுக்கு யாருன்னு கேளுடா பரமா.
நீ இங்கிட்டு வா. ஏய், நீங்களா யாருடி? அவளை எங்க வச்சிருக்கீங்க? அவளை கூப்பிடு.
டேய் தலப்பாக்கட்டு மண்டையா, அப்படிலாம் வசந்தியெல்லாம் உன் கூட அனுப்ப முடியாது, கிளம்பு.
ஆமாம் ஆமாம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, இனிமேலாவது அவ சந்தோஷமா இருக்கட்டும், உங்கள் தொல்லை இல்லாமல். இப்போதான் அவள் நிம்மதியாக இருக்கா. முதல்ல வந்த வழியை பார்த்து கிளம்புங்க ரெண்டு பேரும்.
ஏய், உங்ககிட்டலாம் பேசணும் அவசியமே கிடையாது. ஏய் வசந்தி, வாடி.
எங்களை தாண்டி அவளோட நிழலை கூட உன்னால் தொட முடியாது.
ஏய், முதல்ல அவளுக்கு அடிடா.
ஏய், யார் மேலே கையை ஓங்க வர?
எம்மா.
போட்ரி போட்ரி, நல்லா அடியை போட்ரி. அடியே, என்னடி பண்ணுறீங்க?
வா வா, உனக்கு அடி காத்துட்டு இருக்கு.
ஐயோ, இவங்களா? நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? ஏய், என்னடி என் பையனை ஆளை வச்சு அடிச்சிட்டு இருக்க? என்ன புருஷன் வீடு ஒன்று ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ பாட்டுக்கு உன் தம்பி கூடயே வந்து செட்டில் ஆயிட்ட போல. என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுல? என்ன அத்தை, என் தம்பிக்கிட்டேயும் என்கிட்டயும் வாங்கினது உங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏய்.
ஏய், என்னடா ரொம்ப துள்ளுற? நான் முன்னாடி இருந்த வசந்திலாம் கிடையாது. நான் எப்போவே மாறிட்டேன், சரியா? நீ இனிமே என்கிட்ட எது பேசுகிறதா இருந்தாலும் பார்த்து தான் பேசணும்.
ஏய், நீ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னடி? என் பிள்ளைய மட்டும் கொடு, நான் பாத்துக்கிறேன் அவளை.
யாரு உன்னை நம்பி, உங்கள் அம்மாவை நம்பி என் குழந்தைய உன்கிட்ட கொடுக்கறதா? நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஆதாரமாக என் குழந்தை தான். அவளெல்லாம் உங்ககிட்ட நம்பி விட முடியாது. எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம். கிளம்புங்க இப்போ. அப்படிலாம் கோர்ட்டுக்கிட்டலாம் எங்களால் அலைய முடியாது. எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்தில் பார்த்துக்கலாம். உன் தொம்பிக்காரன் எங்க?
ஏய், என்னம்மா எந்த காலத்தில் நீ இருக்க? பஞ்சாயத்து கிஞ்சாயத்துண்டு. மறுபடி உனக்கு நோட்டீஸ் வரும் கோர்ட்ல இருந்து. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல ரெண்டு பேரும் இடத்த விட்டு காலி பண்ணுங்க.
என்னடி கோர்ட்டுக்கு போயிட்டு என் சொத்தெல்லாம் எழுதி வாங்குறதுக்கா? அப்படிலாம் நான் எந்த காலத்துலையும் விட மாட்டேன்.
பாடுறா, கிழவிக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கோ? ஆ, அப்போ நீ எல்லாமே கேட்டு வச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்க. உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ. நாங்கள் இருக்கோம். எங்கள் வசந்தியை நாங்கள் விட்டுற மாட்டோம், சரியா? உன்கிட்ட இருந்து எப்படி அந்த குழந்தைக்கு சேர வேண்டிய சொத்து வாங்க முடியுமோ அதை நாங்கள் பார்த்து வாங்கிக்கிறோம். அப்புறம் என்ன, கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டாச்சுல, கிளம்புங்க.
டேய், என்ன என்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா? வாடா மச்சான், என்ன ஆளே மாறிட்ட போல இருக்கு.
ஏய், என்னடா ஓவரா பேசிட்டு இருக்கா?
நீ யாருடா அதை கேட்கறதுக்கு? நான் என் மச்சான்ட்ட பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
மச்சி, ஊன்னு சொல்லு. இவனை ஒரே போடு போட்டு அனுப்பி விட்டுறலாம்.
டேய் மச்சி, இவனெல்லாம் ஆல்ரெடி அடிச்சாச்சுடா. செத்த பாம்பு தான் இவன்லாம்.
டேய் தலப்பாக்கட்டி, உன்னை தான் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். நீ ஏன் சிக்கிட்ட? சீக்கிரமாகவே கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்துடும் டிவோர்ஸ்க்கு, சரியா? சைன் மட்டும் பண்ணி கொடுத்துரு, மற்றபடி நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம்.
ஏய், என்னடா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? என்ன எனக்கும் ஆளுகளா இருக்காங்க ஊர்ல. கூட்டிட்டு வந்து ஒரு அடியை போட்டேன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்க.
நீ அடிக்கிற முறைய எங்கள் கை என்ன புளியங்க பறிச்சுட்டு இருக்குமோ? உன்னை இப்போ அடிச்சு போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. நீ ஏன் செத்த பாம்பு? உன்னை அடிக்கிறது வேஸ்ட்டு தானே. எல்லாம் நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம், சரியா? உன்கிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு தான். ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக எங்கள் அக்காவுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றோம் உன்கிட்ட இருந்து. உன் கண்ணு முன்னாடியே எங்கள் அக்காவுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
நீ அதை பார்த்து சாகணும். அவங்க எப்படி வாழ்றாங்கன்னு மட்டும் நீ பாரு.
ஓஹோ, ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும் ஆசையில தான் அலைகிறீங்களோ? கல்யாணம் தானே, என்னை மீறி நீங்கள் எப்படி பண்ணி வைக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
நீ பார்க்க தானே போற, எங்கள் அக்காவுக்கு எப்படிப்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு. ஒரு தடவை தான் நாங்கள் ஏமாந்துட்டோம், இனிமேல் ஏமாற மாட்டோம்.
ம், நானும் பார்க்குறேன்டா.
முதல்ல இடத்த விட்டு காலி பண்ணு, தலைப்பாக்கட்டு.
எல்லாரும் ஒன்று கூட்டிட்டீங்கல்ல, எனக்கும் ஒரு கூட்டம் இருக்கு, நானும் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், இப்போ நீ கிளம்பு. அக்கா, அவங்க வந்துட்டு போனதில் நினச்சலாம் நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? பார்த்துக்கலாம். ஆமாக்கா, நாங்கள் இப்போ தான் லாயரை பார்த்து பேசிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகே, உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு பார்த்தா இந்த ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இட்ஸ் ஓகேக்கா, பார்த்துக்கலாம். எல்லாம் நமக்கு சாதகமாக தான் இருக்குது. சீக்கிரமாகவே உங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றோம். நீங்கள் ஹாப்பியாக இருங்க.
நான் கூட அவ்வளோக்கா எதுவும் பேசலடா. நம்ம நிமியும் உமாவும் தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க தெரியுமா? நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு சப்போர்ட்டாக இருந்தனால தான் நான் இவ்வளோ போல்டாக பேசினேன். ரொம்ப ரொம்ப thanks D ரெண்டு பேருக்குமே. வசந்தி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ன thanks? ஆ
ஆமாம் ஆமாம், அந்த கிளவிய ரெண்டு பொழந்திருக்கணும், கொஞ்சம் மிஸ் ஆயிட்டான்.
நீ வேறடி. தேங்க்ஸ்டா சிவா, விஷால், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு தம்பிங்களாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
அக்கா, என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
செம்பருத்தி பூவ போல சிநேகமான.
என்ன மேடம், வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கீங்க? என்ன வேணும் சொல்லுங்க, ஆர்டர் பண்ணலாம்.
எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், எனக்கு அது போதும். சாப்பிடலாம் எதுவும் வேணாம்.
சரி ஓகே, நீ என்னை பார்த்துட்டே இரு, நான் உனக்கும் சேர்த்து காஃபி ஆர்டர் பண்ணுறேன், ஓகேவா? Waiter.
Sir, yes sir. Sir சொல்லுங்க சார்.
ஆ தம்பி, ரெண்டு கேப்பச்சினோ எடுத்துட்டு வாங்க.
ஆ okay sir.
Pooja, உனக்கு கேப்பச்சினோ ஓகே தானே?
ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்கணும் சார். ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகேவான்னு கேட்டால் எப்படி?
ஐயையோ, இது வேற ஒன்று இருக்கோ?
ம், இருந்தாலும் ஓகே, நான் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுக்கிறேன்.
சாரிம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் எப்போ சென்னை கிளம்புறீங்க?
உன்கிட்ட பேசிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
ஆமாம், உங்கள் ஃபேமிலிலாம் எத்தனை பேர்?
நான், அம்மா, அப்பா, அண்ணா. ஆனால் அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சு, அண்ணி இருக்காங்க, ஒரு பாப்பா இருக்காங்க, அவ்வளோதான்.
இங்கே எங்கள் வீட்டில் வந்து நான், அம்மா, அப்பா, தம்பி, அவ்வளோதான்.
ம், சரிம்மா.
அப்புறம் உன்கிட்ட பேசுகிறதுக்கு இன்னும் நிறையா இருக்குது. சார் வேற சென்னை கிளம்பணும். ஸோ பேசிக்கலாம், இன்னும் டைம் இருக்குல்ல.
ம், சரிங்க மேடம், பேசலாமே.
டேய், இங்கே சாப்பிடாம அங்கே மேலே என்னத்தடா பார்த்துட்டு இருக்க?
பாட்டி, அங்க பாருங்க, வெடி வெடிக்கிறாங்க, கலர்ஃபுல்லா இருக்கு.
அட ஆமாம், நல்லாத்தான் இருக்கு. உங்கள் அப்பா கிட்ட சொல்லி உனக்கு வெடியை வாங்க சொல்லுடா. நீ வெடிப்ப இல்லை, தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கு.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
இவனுக்கு சாப்பிட வச்சிட்டு இருக்கேன்டா.
என்னம்மா கறி குழம்புலாம் வச்சிருக்கீங்க போல.
எங்க இவன் தான் கறி குழம்பு வேணும்னு சொல்லிட்டான். அதான் சாயந்தரம் போய் வேலைக்காரங்களை போய் எடுத்துகிட்டு வர சொல்லி நானே என் கையால் வச்சேன். நீ சாப்பிடலையாடா இன்னும்?
ஏம்மா நீ ஏம்மா செஞ்ச? உன் கையால செஞ்சு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? இதோ உடனே போய் சாப்பிட்றேன்.
சரி சரி, இட்லியும் கறி குழம்பு எங்கே ஓட போகுது, இங்கே தான் இருக்கும். சாப்பிடு சாப்பிடு பொறுமையா. இவனுக்கு பட்டாசு ஏதாச்சும் வாங்கி கொடுடா. இங்கே பாரு எத்தனை பேர் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க, அதை பார்த்து பிள்ளை ஏங்குறான்.
அதெல்லாம் நான் ஆர்டர் போட்டேம்மா, நாளைக்கு வந்துடும். அப்புறம் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாரும் வந்துருவாங்கல்ல, எல்லாரும் சேர்த்தே விடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவாளுக. சரி வரட்டும் வரட்டும், வந்தோன்னே எல்லாரும் சேர்த்து பட்டாசு வெடிக்கட்டும்.
சரிம்மா, நான் போய் இட்லியும் கறி குழம்பும் சாப்பிட்றேன்.
இப்படி இவனெல்லாம் சாப்பிடுவான்னு தெரிஞ்சா தினமும் நானே சாப்பாடாக்கி கொடுப்பேனே. பாவம் என் புள்ள, சாப்பாடுக்கு ஏங்கி போயிட்டான்.
அப்புறம் ஆர்த்தி, என்ன ஒரே ரொமான்ஸ் தான் போல.
அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்படியா? எனக்கு ஆல்ரெடி காது குத்திட்டாங்க, நீ ஒன்றும் குத்த வேணாம்.
அக்கா.
நான் தான் நான் தான். ஆனால் விஷால நீயும் வேற லெவல் டி.
அக்கா என்னக்கா நீயே கிண்டல் பண்ணுற? நாங்களாம் அப்படி இல்லை, நார்மலாக தான் இருக்கோம்.
ஆமாம்மா, நீங்கள் நார்மலாக இருக்கீங்க. சரிடி சரிடி, என்ஜாய் பண்ணு என்ஜாய் பண்ணு.
அப்புறம் அக்கா, நம்ம வசந்தி அக்கா வந்துட்டு நம்மளோட லவ்வுக்கெலாம் ஓகே சொல்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஹே, வசந்தி அக்கா இல்லை, அவங்க நம்மளோட அண்ணி. வசந்தி அண்ணி, இனி அண்ணின்னு தான் கூப்பிடணும், ஓகேவா?
ம் ஆமாக்கா, அண்ணி தான்.
அதெல்லாம் ஓகே தான், இனிமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு வார்ன் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமாக்கா, விஷால் சொன்னார், இனிமேல் நம்ம கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும்.
நாங்கெல்லாம் ஓகே தாண்டி, நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் தான் ரொமான்டிக்கான கப்புள்ஸாச்சே.
அக்கா ரொம்ப ஓட்டாதக்கா. கனிமா, ஆர்த்திமா, அம்மா.
யார் இவங்க புதுசாக இருக்காங்க?
ஏய், நான் தாண்டி உங்கள் அம்மா. அம்மா சூப்பர்மா.
ஆமாம்மா, அழகாக இருக்கீங்க.
நிஜமாவாடி சொல்கிறீங்க? உங்கள் சித்திக்காரி தான் கேட்கவே இல்லை, அக்கா இது போடுக்கா போடுக்கான்னு சொல்லிட்டு. உண்மையில நல்லா இருக்காடி? ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். என்னை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தீங்க. எப்படிடா நல்லா இருக்கா அக்காக்கு? சித்தி சூப்பர் சித்தி, அம்மாவுக்கு இது மாதிரி குர்த்தி போட்டாலும் சூப்பராக இருக்கும்னு நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருந்தோம். ஆனால் நீங்கள் போட்டே பார்த்துட்டீங்க. செம சித்தி.
ஆமாம் சித்தி, அழகாக இருக்குது. ரெண்டு பேரோட குர்த்தியுமே சூப்பராக இருக்குது சித்தி.
அப்போ நான் இது போடட்டாடி? அம்மா போடுமா, சூப்பராக இருக்குது. நம்ம ஊருக்கு தானே போகிறோம், செமையாக இருக்குமா. அப்படியே இருக்கட்டும், காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிடாதீங்க. இதை தாண்டா நானும் சொல்லிகிட்ருக்கேன், எங்கள் அக்கா தான் கேட்கவே மாட்டா. உன் ஆசைக்காக கொஞ்ச நேரம் வேணால் போடுறேன், அதுக்கப்புறம் எனக்கு எப்பவும் போல் சாரியே கட்டிக்கிறேன்னு சொல்கிறா. நீங்களாச்சும் சொல்லுங்கடா.
அம்மா உண்மையிலே அழகாக இருக்கீங்கம்மா. அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இதோடையே ஊருக்கு வாங்க, சூப்பராக இருக்கும். பாட்டியும் பார்த்து ஷாக் ஆவாங்கல்ல.
சரிடி, உங்கள் அப்பா கிட்ட காமிக்கிறேன், அவர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவர் ஓகே சொன்னால் நான் அதை போடுறேன், இல்லாட்டி நான் சாரியே சேஞ்ச் பண்ணிக்கிறேன்டி. அதெல்லாம் மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன், வா போகலாம். சரிடி, நீங்களே பேக் பண்ணிட்டீங்களா? இன்னும் ரெடி ஆகாமல் அப்படியே உட்காந்துருக்கீங்க? சீக்கிரம் கிளம்புங்க. ஆ கிளம்பிடுறோம்மா, என்ன டைம் இருக்குல்ல. ஆ இன்னும் 1 hour தான் டைம் இருக்குது, சீக்கிரம் கிளம்புங்க.
ஆ சரிம்மா.
அக்கா, நம்ம பாட்டியூருக்கு போயிட்டு எவ்வளோ நாளுக்கா ஸ்டே அங்கே?
I think 4 days.
எப்படிக்கா 4 days பார்க்காம இருக்க முடியும்?
ஆ யார் யாருக்கு என்ன பிரச்சனைனா இவளுக்கு இவளோட பிரச்சனை.
அக்கா, விஷாலை பார்க்குறதுக்கு ஏதாச்சும் ஐடியா கொடுக்கா.
ஐடியா தானே, கொடுத்துடலாம்.
மச்சி கொஞ்சம் சீக்கிரம் போடா, அவளுக்கு கிளம்பி இருக்க போறாளுக. டேய் ஃபீல் பண்ணாதடா, அவங்க ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மீட் பண்ணுறோம், சரியா? ம் ஓகேடா.
ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மறுபடியும் வந்துட்டோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், உங்கள் எல்லாரையுமே நீங்கள் எப்படி எங்களை மிஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ணோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் வீடியோ மேக் பண்ணி போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஊருக்கு போனனால அங்கே ரொம்ப நாய்ஸாக இருந்துச்சா, அதனால தான் என்னால் வீடியோ போடவே முடியல.
ஆனால் இனி வந்து நான் கவலைப்பட தேவையே இல்லை, ஏன்னா நான் ஊருக்கு வந்துட்டேன். ஸோ இனி டெய்லியும் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி போட்டுருவேன்.
ஸோ இப்போ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்படி கொடுத்துட்ருக்கீங்களோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம்.
அதனால நம்ம வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா?
Bye friends.
காலையும் மாலையும் படிக்கும் முன்னே.